வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like S K S YouTube channel.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தயவு செஞ்சு எந்திரிக்கம்மா. சாமி அவருக்கு போட்டு மிதிச்சு போட்டாங்கன்னா எங்களை குறை சொல்லிடக்கூடாது. ஏன்னா மற்ற நாடகம் மட்டும் கிடையாது. உண்மையிலேயே ஒரு மனிதனாக பிறந்து இன்னைக்கு கலியுக தெய்வமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு அடையாளம் நாடகம் இது.
அல் அல் அல்.
மதுரை பாண்டிமுனிக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய வெள்ளையமான வெள்ளைச்சாமியும் கலியுக தெய்வங்கள் நிறைந்த ஒரு நாடகம். அவங்க வாழ்க்கை வரலாறு சொல்லி அளிக்கும் பொழுது யார் மேலே வேணாலும் அருள் வரலாம். தயவு செய்து அருள் வர்றவர்களை பிடிச்சு வைக்காதீங்க, விடுங்க பகல. எந்திரிக்க எந்திரிக்க, கொஞ்ச நேரம் எந்திரிக்கம்மா,
இந்த கீழே படுத்திருக்கவங்களை தயவு செய்து எழுப்பிட்டுருங்க. ஏன்னா சிவகங்கை பக்கம் நாடகத்தை போனோம், சொல்றதெல்லாம் சொல்லு எனக்கென்னான்னு படுத்திருந்தாங்க. ஒரு எழுபது எண்பது வயசு கிளவி ஒன்று படுத்து கிடந்துச்சு. அங்கேருந்து மாங்கு மாங்குன்னு ஒரு அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஒரு ஆள் ஆடி வந்தார் மனுஷன். போட்டு அந்த அம்மா இடுப்புல மிதிச்சு இடுப்புல முடிஞ்சு போச்சு. சொல்றதும் தயவு செய்து எழுப்பிட்டுருங்க, அப்புறம் படுத்து தூங்கட்டும் விடிய விடிய. சொல் சொல்வது எங்க கடமை, செய்யறது உங்களுடைய வளமை.
எந்திரிக்க.
செய்யுங்க, அதை எழுப்பிடுங்க. அப்படி
ம் போலாமா?
ஹல் ஹல்
டேய், இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன்.
ஏய் ஹல்
இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு நம்ம ஆளு யாரு இந்த கூட்டத்தில் இருக்கிறா? வா.
வா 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 வா.
மதுரக்கடை சந்தனமா
ஏய் வாடா வாடா வாடா.
மதுரக்கடை சந்தனமா மதுரக்கடை சந்தனமா
ஏய்
நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானா மதுரை சேவல் கட்டா.
மதுரை கடை சந்தனமா,
டேய்
எனக்கு மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, எனக்கு மானா மதுரை சேவல் கட்டாம்.
ஆஹா, அட நான் தெக்கித்தி கல்யாணடா தெக்கித்தி கல்யாணடா இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
ஏய் வாடா வாடா. ஆனா தெக்கித்தி கல்லனடா, தெக்கித்தி கல்லனடா, நான் தென்னாட்டி வீரனடா.
டேய் எனக்கு யானை மழவத்த கடை யானை மழவத்த கடை இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டம்பட்டி.
எல்லாம் கைத்தட்டு கைத்தட்டு, எல்லாம் கைத்தட்டு கைத்தடா. ஏமா ஏய் அட யானை மலை ஒத்தக்கடு, யானை மலை ஒத்தக்கடு, எனக்கு அருகருக்கும் லஞ்சமேடி.
டேய் நான் சக்கமட்டி எல்லையிலே
ஏய் வாடா எந்திரி.
அட நான் சக்கம்பட்டி எல்லையிலே சக்கம்பட்டி எல்லையிலே
ஓடிவா ஓடிவா ஓடிவா.
இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தலகே நான் புறந்தே.
சக்கப்பட்டி எல்லையிலே
ஜே
நான் சக்கப்பட்டி எல்லையிலே சக்கப்பட்டி எல்லையிலே
ஆஹா வாடா.
நான் சமத்தலகே வெள்ளச்சாமி
அடடா உசிலம்பட்டி சீமையிலே உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள பாவி உயரமா வாழ்ந்தவனா.
ஓடிவா. ஆடா உசிலம்பட்டி சீமையிலே உசிலம்பட்டி எல்லையிலே சண்டாள வெள்ளச்சாமி ஒய்யாரமா ஓடிவாடா.
ஜே அடடா மதுரக்காடே அண்ணனுக்கு சந்தனமா ஏ சந்தனமா மன மதுரை வெள்ளச்சாமி சேவ கட்டமா.
சந்தானமா சந்தானமா ஏய் மதுரை கடை எனடா சந்தானமா ஏ சந்தானமா அட மானா மதுரை எனக்கு சேவல் கட்டா சேவல் கட்டா.
ஏ சந்தனமா அட சந்தனமா நான் தைக்கத்தீது வெள்ளச்சாமிகள் என்னடா ஏ கள்ளனடா நான் தென்னாட்டி வெள்ளச்சாமி வீரன்னடா.
ஏய் கல்லனடா அடதைக்கு தீதா மனடா கல்லனடா ஏ கல்லனடா ஏ தென்னாட்டி அடடா வீரனடா.
ஏ ஆஹா ஏ யானம்மளே சண்டாள ஒத்த கடே அட ஒத்த கடே அருகிருக்கும் சண்டால சிட்டம்பட்டி
ஏய் ஒத்த கடே ஒத்த கடே அடையாளவனே அடடா ஒத்த கடே அடடா ஒத்த கடே ஏ ஒத்த கடே அட அருகருக்கும் எனக்கு சக்கபட்டி சக்கபட்டி
ஒத்த கடே ஒத்த கடே நான் சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையிலே அட எல்லையிலே நான் சமத்தலகே வெள்ளச்சாமி பிறந்தவனா.
எல்லையிலே எல்லையிலே அட சக்கபட்டி அடடா எல்லையிலே ஏ எல்லை இல்லை சமத்தலகே மனடா வெள்ளே சாமி வெள்ள சாமி ஓடுவா.
எல்லையிலே அட எல்லையிலே ஏ உசிலம்பட்டி சண்டால சீமையிலே சண்டால சீமையிலே சீமையிலே ஒய்யாரமா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா.
சீமையிலே சீமையிலே அடாமுத்திரப்பட்டி அடடா சீமையிலே சதால சீமையிலே ஏ சீமையிலே அட ஒய்யாரமா அடடா வந்தா வடா வந்தவடா
சீமையிலே அட சீமையிலே யானமாளே ஒத்த கடை எனக்கும் அருகிருக்கும் சிட்டம்பட்டி
யானவாலே ஒத்த கடை கலக்கை அருகரு கூசிட்டாபட்டி
சக்கம்பட்டி இல்லையிலே நானும் சமத்தலகே பிறந்தவனா.
வந்தவனா. ஏன் குலவை போட தெரியாதா பெண்களுக்கெல்லாம்? குலவை போடு, ஆறவரம் தான் முக்கியம்.
எந்திரிங்க எந்திரிங்க.
Hello hello hello
ஏன்னா சேதுபதி அவர் கதையை படிச்சிருப்பாரு, வெள்ளச்சாமி அவர் கதையை படிக்கணும். அவர் கதைக்கு சாமி அழைச்சிருந்தாலும் என் கதைக்கு நானும் சாமி அழைக்கணுமா இல்லையா? வெக்கப்படாதீங்க. மனுஷனுக்கு மனுஷன் தான் வெக்கப்படணும். தெய்வத்தை அழைக்கும் போது எதுக்காக வெக்கப்படணும்? எங்களுக்காக வேண்டாம். அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமுனி நினைச்சு கலவு சத்தம் போடுங்க, கும்மி சத்தம் போடுங்க. அறமருள் கொண்டிருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு மேலேயும் ஒரு பூ மேலேயும் ஒரு பொட்டு மேலேயும் ஆசை கொண்டு அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அண்டி வந்திருப்பாங்க. போக எல்லையில பயந்திருந்தாலும் தொட்டு வந்திருப்பாங்க.
வா வா,
அப்படி இருக்கிற ஆளு யார் யார் இந்த கூட்டத்துல உண்மையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் அவங்க அருளாக அழைக்கிறோம். இது மட்டும்தான் ஆளா? இன்னும் அவங்க பேர் சொல்லி கூட்டத்துல யாரா இருக்கிறத வரட்டும் பார்க்கலாம்.
விடுமா விடுமா அம்மா, விடு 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 விடு. போய் இந்தமா விடு
தூக்கியா தூக்கியா
விடு விடு, அது கீழே விழுகாது. கீழே விழுகிற சாமி மண்டி போட்டு ஆடு. வேண்டாம்னு சொல்லல, பிடிக்காத புடு.
உன்னால முடியலன்னா மண்டிக்கிட்டு பொறுமையா உட்கார்ந்தாடு.
ஆமா, பிடிச்சு வைக்காத. அம்மா முக்காடு போடாத, சிகப்பு சேலை முக்காடு போடாத.
ஆமா, எல்லாரும் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்கம்மா. நம்மளுடைய ஆரவாரம் தான் சாமிக்கு வரக்கூடிய அருள். பார்க்கலாம். டேய், அப்படி சக்கமட்டியில பிறந்தாலும் எப்படி அவர் பேர் புகழோட வாழ்ந்த பண்றது தெரியுமா?
ஏய் ஆ எப்படி?
அடடா, ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஏய்
நான் ஒருத்திக்கு ஒரு மகனா,
டா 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 டா
இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
போடு போடு, மண்டி போடு மண்டி போடு. ஆடா ஒரு தேக்கி ஒரு மகனா, ஒரு தேக்கி ஒரு மகனா,
டேய்
சண்டாள வெள்ளச்சாமி ஓவியமா பிரதமரா.
அம்மா, நான் செம்பாகி பெற்றெடுத்த செம்பாகி பெற்றெடுத்தே இந்த சண்டாள பாவி நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஆடா சேதுபதி பெற்றெடுத்தே, சேதுபதி பெற்றெடுத்தே, இன்னைக்கு செல்ல மகே வெள்ளச்சாமி.
டேய், எனக்கு காரக்குடுகக்கத்திலே
ஏய் ஓடுவா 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 ஓடுவா.
அட எனக்கு காடக்குடுகக்கத்திலே காடக்குடுகக்கத்திலே
ஹலோ ஹலோ. ஆ
அட எனக்கு கையம்பூதாம் பக்கத்திலேயே.
அட கடகுடி கக்கத்திலே,
டேய் ஆஹா
அட காரகுடி கக்கத்திலே, காரகுடி கக்கத்திலே,
ஆமாடா.
எனக்கு கைய போதா பக்கத்திலே.
அம்மா, நான் கபுதாரி கூடெடுத்து கபுதாரி கூடெடுத்து கிணைக்கு கள்ளர் மகே ஓடிவாரே.
சீ அம்மா கவதாரி குடடுத்தி, கவதாரி குடடுத்தி, எனக்கு கல்லர் வகே ஓடிவாரு.
வாடா. ஆடடா, ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, நான் ஒரு மகனா, ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
சே ஆஹா ஏய் ஒருத்தைக்கு தாமதா ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, ஓவியமா வரதா விருதாவனா வந்தவனா.
ஒரு மகனா, நான் ஒரு மகனா, நான் செம்பாகிதான் சண்டாளி பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த அந்த செல்ல மகை அண்ணன்னா வெள்ளச்சாமி.
ஜி ஜி ஆஹா அடஜப்பாயிதான் அடடா பெற்றெடுத்தே, அடடா பெற்றெடுத்தே, ஏ பெற்றெடுத்தே, செல்ல மகே மனதா வெள்ளே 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 வெள்ளே.
ஏ ஆஹா, சேதுபதி அண்ணன்னா பெற்றெடுத்த சண்டாள பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த அந்த கள்ளன் மகே சண்டாள வெள்ளச்சாமி
ஏய் ஏஹே அரசாங்க பூதி அடடா பெற்றெடுத்தே, அடடா பெற்றெடுத்தே, ஏ பெற்றெடுத்தே, அட செல்ல மகே மனதா வெள்ளை சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த
விடு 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 விடு, ஓடுவா ஓடுவா, எந்திரி எந்திரி.
காடக்கூடு காடக்கூடு கக்கத்திலே சண்டாள கக்கத்திலே கக்கத்திலே அட கையம்பு எனக்கு பக்கத்திலே
பக்கத்திலே ஏய் அழகான குடி அழகாக காத்திலே அழகாக காத்திலே ஏக காத்திலே அட கைய போதாம் அடடா பக்கத்திலே பக்கத்திலே
ஏ கக்கத்திலே அடகக்கத்திலே கவுதாரிதான் வெள்ளச்சாமி கூடடுத்து சண்டால கூடடுத்து ஏ கூடடுத்து நான் கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தா.
கூடடுத்தி கூடடுத்தி அழகமுதரிதம் அடடா கூடடுத்தி சடாலா கூடடுத்தி ஏ கூடடுத்தி அழகல்ல மகே மலடா நடந்தாம்.
கூடடுத்தி கூடடுத்தி காடக்கூடு கக்கத்திலே எனக்கு தையம் பூதாம் பக்கத்திலே.
கடகூடு கக்கத்திலே இலகி கைய பூதா பக்கத்திலே போடலாம்.
ஆஹா ஏ கபுதாரி கூடெடுத்து நாடும் கட்டழகே ஓடிவாரே.
தயவு செய்து பிடிக்காதீங்க. ஆடுற தெய்வத்தை பிடிச்சிங்கன்னா அப்புறம் உங்க குடும்பத்தை களைச்செடுத்து விடும். அது ஆடுற தெய்வம் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பாண்டிமுனி. மத்த தெய்வத்துக்கு இடம் இல்லை. வா சாமி வாங்க, எந்திரிச்சு வா.
விடுங்கம்மா, இந்த பின்னாடி பிடிச்சி வச்சிருக்க தயவு செஞ்சு விடுங்க, யாரும் அமர்த்தி வைக்காதீங்க. எல்லாருமே அருள் வந்துடாதும்மா. யார் யாரு மேலே வரும் இருக்குது அவங்க மேலே தான் வரும். தயவு செஞ்சு பிடிச்சி வைக்காதீங்க, விடுங்க. சாமி அவர்களை தயவு செய்து முன்னாடி விடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி கைதட்டி ஆறு படுத்துங்களுக்கு அது போதும். வர்ற சாமியை பிடிச்சி வைக்காதீங்கம்மா. நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை இழுத்து விட்டுரும். தயவு செஞ்சு தவறாக நினைக்காதீங்க. என்னடா பேய் விசாதம் மட்டும் அழைக்கிறாங்க இல்லை ஆடுது என்ன? அவங்க பேய் விசாதாக இருந்தால் மதுரை பாண்டிமுனி எல்லைக்கு முன்னோடி தெய்வமாக இருக்க முடியாது. பாண்டிமுனி வாசலில் இருக்க முடியுமா பேய் விசாது? அவ கலியுக தெய்வங்கள். தயவு செஞ்சு தெய்வமாக நினைச்சு விடுங்க, அவங்களை வரட்டும்.
இந்த ஆண்கள்ல விசில் அடிக்கணும்ல, இந்த சைடுல உள்ளவங்களாம் விசில் அடிங்க, ஆரவாரம் பண்ணுங்க, பண்ணலாம், தவறு கிடையாது.
வந்த விளையாண்டு சந்தோஷமா விளையாட்டு ஆடுற கொஞ்ச நேரம் தான். இளைஞர்களே பொங்கி எழுங்கப்பா, கை தட்டுங்க. அப்படி டேய் அப்படி காடக்கூட அவதாரி கட்ட கையில் எடுத்துக்கிட்டு என் சண்டாளி வெள்ளையம்மா நான் பார்க்க போனே.
கண் விழித்து விடுங்கள். எடுத்துக்கிட்டு எப்படி?
எம்பிட்டு ஒரு குடி போதையில போனவன் நான் எப்பேற்பட்ட குடியார பையன்.
ஆஹா, மோசமான குடிகார பையன்.
எப்பேற்பட்ட குடிகாரன்?
ஹலோ
கிள்ளியிலே சண்டால சாராயம்மா எனக்கு சாராயம்மா ஏ சாராயம்மா அட கழுத்து விழி எனக்கு பொறி அறியானா.
சாராயமா, ஏய் அட கிண்ணையில கிண்ணையில சாராயமா சலால சாராயமா ஏ சாராயமா அட கெளுத்தி மினி அட டாபர் ஏறு யாவர் ஏறியா
ஏ சாராயம்மா சாராயம்மா அட வட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா சண்டால சாராயம்மா ஏ சாராயம்மா அட வாழும் மினி எனக்கு ஒரு விளைடமா.
சாராயமா அறவட்டியிலே பட்டியில சாராயமா மனதா சாராயமா சாராயமா அட வாழவினி அடடாவர் யாரு யாவோ.
ஏ சாராயம்மா சாராயம்மா நான் கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையிலே சண்டால போதையிலே நான் போதையில்லை. அட கட்டழகி வெள்ளச்சாமி தான் நடந்தான்.
ஏய் அழகச்சா குடி கதை குடி போத இல்லை எனக்கு போத இல்லை ஏ போத இல்லை அழகட்டழகே அடடா ஒரு வாடா ஒரு வாடா.
போதையிலே போதையில்லை போதையில்லை. வட்டன் நல்ல வெள்ளச்சாமி ஒரு மகட்டி சண்டால ஒரு மகட்டி நான் ஒரு மகட்டி நான் வடிவழகே வெள்ளச்சாமி தான் நடந்தான்.
ஏ ஏ ஏ கட்டால கட்டால ஒரு மகட்டி கட்டால ஒரு மகட்டி ஒரு மகட்டி அட வடிவடையா அட நான் ஓடி வாடா ஓடி வாடா
ஒரு உருமகட்டி உருமகட்டி கிண்ணிகீழே சாரயம்மா எனக்கு கிழத்து மீனு பொறிகரியா.
போடுறா. ஏய் ஏய் கிள்ளுகிலே சாராயமா ஜனகி கழுத்து மீறி ஒரு யாரையா போடு.
ஆஹா ஏ வட்டியிலே சாரயம்மா எனக்கு வாழ மீனு வருவழடா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.